திருப்பூர் நாடாளுமன்ற அதிமுக வெற்றி வேட்பாளர் அருணாச்சலம் அறிமுக கூட்டம் மாவட்ட அதிமுக அலுவலகத்தில் உள்ள அம்மா மாளிகையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி அதிமுக வேட்பாளர் அருணாச்சலத்தை அறிமுகம் செய்து வைத்து உரையாற்றினார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய நல்லாசியுடன், புரட்சி தலைவி அம்மா அவருடைய நல்லாசியுடன், கழகத்துடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், எதிர்கட்சியுடைய தலைவர், வருங்கால முதலமைச்சர் அந்த எடப்பாடியார் அவர்கள் நல்லாசியோடு அறிவித்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அம்மா, எடப்பாடியாருடைய நம்முடைய கட்சியுடைய அண்ணா நம்முடைய வெற்றி சின்னம் இரட்டை சின்னத்திலே வேட்பாளராக, வெற்றி வேட்பாளராக போட்டியிடக்கூடிய அருணாச்சலம் அவருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும், வாக்குகள் சேகரிக்க வேண்டும். ஏன்னா இதனுடைய வெற்றி ரெண்டு தொகுதிக்குட்பட்ட எல்லாருமே முக்கியமான போல இருக்கிறீங்க. அதிகமாக ஓட்டு வாங்கக்கூடிய எல்லாமே நீங்க தான். எவ்வளவு ஓட்டு விஜயமா சொன்னாலும் ஏத்துக்க மாட்டேன். ரெண்டு தொகுதி சேர்ந்து 1 லட்சம் ஓட்டு கணக்கு சொன்னாரு, 1 லட்சம் ஓட்டு இங்க மட்டும். அப்பதான் நம்ம ஜெயராமன் சொன்ன கணக்கு சரியாகும். அதனால ஆகவே வெற்றி உறுதி, எந்த மாற்று கருத்து இல்லை, வெற்றி உறுதி. ஒரு அருமையான ஒரு வேட்பாளர், அற்புதமான வேட்பாளரை கொடுத்துள்ளார்கள். இன்றைக்கு இதுக்கு உதாரணம் என்னன்னா, தம்பி அருணாச்சலம் அவர்கள் நீண்ட நாட்களாக கழகத்துக்காக பாடுபட்டு 2 முறை கவுன்சிலர் இருக்காரு. இப்ப கவுன்சிலர் இருக்காரு, இதுக்கு முன்னால் இருக்காரு, அதே கூட்டுறவுடைய துணை செயலாளர் இருக்காரு, இளைஞரணி மாவட்ட செயலாளர் இருக்காரு. லயன்ஸ் கிளப்ல 10 வருடங்கள் சர்வீஸ் பண்ணி நிறைய பள்ளிகளுக்கும் மருத்துவமனைக்கும் நிறைய ஊடகங்கள், அதே போல பாத்தீங்கன்னா நம்முடைய பொருட்கள், நிறைய மருந்துகள் என்று தேவையான பொருட்கள்லாம் நிறைய பெற்று தந்து, அதாவது இன்றைக்கு வயது முதிர்ந்தவர்களுக்கும் நோயாளிகளுக்கும் குழந்தைகளுக்கும் மாணவர்களுக்கும் நிறைய உதவி செஞ்சிருக்காரு. அப்படி ஒரு சர்வீஸ் மைண்டில் இருக்கக்கூடிய அற்புதமான வேட்பாளர் தான் நம்முடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் அறிவித்துள்ளார்கள். ஆகவே நீங்கள் எல்லாம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து வாக்கள் சேகரித்து அதிகமான